வணக்கம் திருச்சி இம்ப்ரெஷன். இப்போ இந்த வீடியோவில் வந்து தீபாவளிக்கான கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. தீபாவளிக்கான கலெக்ஷன்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். நான் சொல்கிற விஷயம் தான், நம்ம மறக்காமல் நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் அப்டேட் வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம கடை எங்கே இருக்குன்னா நம்பர் ஏழு சிங்கார்தோப் திருச்சி எட்டு. சிங்கார்தோப் பஸ்ஸை விட்டு இறங்குனீங்கன்னா கேரளா மெஸ் அகமது பிரதர்ஸ்னு ஒரு பெரிய கடையெல்லாம் இருக்கும். அதை தாண்டி ஒரு பதினஞ்சு பதினாறு கடை தள்ளி ரைட் சைடில் இருக்குது. வெளியில் ஜென்ஸ் ஷோரூம் இருக்குது. அங்கே வந்து கேட்டிங்கன்னா கீழே காம்ப்ளெக்ஸ் உள்ள கீழே நம்ம கடை அட்ரஸ் வந்துடும். நீங்கள் கண்டிப்பாக வந்து நம்ம அட்ரஸ் கீழே வந்து ரெண்டு நம்பர் கொடுத்துருப்போம் டிஸ்பிளேல, ஃபோன் நம்பர் தெரியலன்னா கேளுங்க. ஏன்னா நிறைய ஃபோர்ஜரி ஃப்ராட் பண்ணுறாங்க. எங்கள் கடை தான் இம்ப்ரெஷன் சொல்லி ஆரம்பத்துலேருந்து எல்லா பேருமே நிறைய பேர் அது பண்ணுறாங்க. போலியை கண்டு ஏமாந்துறாங்க. இப்போ வந்து தீபாவளிக்கான கலெக்ஷன்ஸ் நிறையா வந்திருக்கு. கடைக்காரங்க நிறையா வந்துட்டு போகிறாங்க. ஆல்ரெடி நிறைய கலெக்ஷன்ஸ் வந்துட்டு போய்க்கிருக்கு. இன்னும் நிறைய பண்டல்ஸ் வந்திருக்கு, உடைக்காமல் இருக்குது. கடைக்காரங்களாம் நிறையா வர்றாங்க. விசேஷத்துக்கு வச்சு எடுத்து போகிறவங்க வர்றாங்க விசேஷங்களுக்கு. அப்புறமா தீபாவளி ஃபண்டு போடுறது, ப்ளஸ் வந்து க கம்பெனி வச்சுருக்காங்களே, பெரிய பெரிய கம்பெனி வச்சுருக்காங்க, விவசாயம் பண்ணுறவங்க எல்லா பேருமே தீபாவளிக்கு அவங்கவுங்க ஸ்டாஃபுக்கெல்லாம் வச்சு கொடுக்குறது நிறைய பேர் கேட்குறாங்க, வந்து எடுத்து போகிறாங்க. நல்ல ரெஸ்பான்ஸு. புதுசு புதுசாக வந்து நியூ கஸ்டமர்ஸ் வந்துட்டு இருக்காங்க. லாஸ்ட் டைம் போட்ட முகூர்த்தம் நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. முகூர்த்தம் வாங்க, தீபாவளி கலெக்ஷன்ஸ் உள்ளே போய் போவோம். உள்ளே வாங்க. இப்போ இது நாங்கள் டிஸ்பிளேல போட்டிருந்தாங்க தான் சாரீஸ் எல்லாமே. ஸோ ஷார்ட்டாக ஃபுல்லாக எங்களுக்கு நேரம் இருக்காது. நான் ஒரு ஒரு வாரமாக பத்து நாளாக முயற்சி பண்ணியிருக்கேன் வந்து ஷார்ட்ஸு வீடியோ போடணுன்னு. பட் எங்களுக்கு நேரம் இல்லாதனால இப்போ சிம்பிளாக வந்திருக்க கலெக்ஷனை பேசிக்காக காமிக்கிறேன். நேரடியாக கடைக்கு வந்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். இது எல்லாமே ஃபுல் ஸ்டோன் ஒர்க் சாரீஸ் எல்லாமே. இந்த பாருங்கள், அதில் டிஸ்பிளே பண்ணது லேட்டஸ்ட்டு உங்களுக்கு ஃபுல் ஒர்க்கு உங்களுக்கு ஜாலர் மாதிரி வந்துடும். கலர்ஸ் எல்லாம் நிறையா இருக்குது. ப்ரைஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா, நானூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா அந்த ரேஞ்சில் வந்துடும். எல்லாமே கலர்ஸ் டிசைன்ஸ் நிறையா இருக்குது. இங்கே இருக்கிறது எல்லாமே எல்லாமே சாரீஸ் தான். இதெல்லாமே நல்லா பூனத்தில் இந்த ஹெவி பூனம் எல்லாமே டிஜிட்டல் பூனம், நல்லா பட்டர் மாதிரி இருக்கும், சூப்பராக இருக்கும் இது எல்லாமே. இதில் இங்கே இது எல்லாமே கலர்ஸ் நிறையா இருக்குது உங்களுக்கு. இப்போ சாம்பிள்ஸ் தான் காமிக்கிறேன் பாருங்கள். இது ஒரு எப்படின்னா ஒரு ஆறு பீஸ் அஞ்சு பீஸ் வந்துடும் டிசைன்ஸ் இது மாதிரி. அப்படியே உள்ளே வாங்க, அப்படியே கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்துடலாம். சும்மா சா சாம்பிள் அப்படியே காமிச்சிடுறேன் எல்லாமே. இது வந்து இது இதை பூனம் தான் உங்களுக்கு. பூனத்தில் வந்து ஜார்ஜெட் பூனம்பாங்க, லைட் ஒர்க் பூனம். அதில் வந்து உங்களுக்கு வந்து ஜாலர் வித் ஸ்டோன் ஒர்க்லாம் இருக்கும். நல்லா சூப்பர் சூப்பராக டிசைன்ஸ் வந்திருக்கு. கட்டு கட்டில் நிறையா வந்திருக்கு உங்களுக்கு. இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா அந்த சேலையோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு. நல்லா பாருங்கள், பட்டர் மாதிரி இருக்குது பாருங்கள். கலர் சார்ட்லாம் பாருங்கள், சூப்பர் ஒர்க்கு ஜாலரு எல்லாமே இருக்குது உங்களுக்கு. டிசைன் சார்ட்லாம் நிறையா இருக்குது. இந்த மாதிரி நாலு பீஸ் வந்துடும் ஒரு பேக்குக்கு, நாலு பீஸ் வந்துடும். ஃபுல்லாக பிரித்து காமிக்க நேரம் இல்லை எங்களுக்கு, நான் ஷார்ட்டாக பண்ணிடுறேன். அப்புறம் தீபாவளி ஃபேன்சி சொல்லி இந்த மாதிரி வந்திருக்கு உங்களுக்கு. ஃபுல்லாக ப்ளைன் சாரீஸு, ஜார்ஜட் சாரீஸு. அதில் வந்து உங்களுக்கு ஒர்க் ப்ளவுஸ் இந்த மாதிரி ஒர்க் ப்ளவுஸ் வந்துடும் உங்களுக்கு. கேட்லாகில் கலர் சார்ட் அது மாதிரி வந்துடும் உங்களுக்கு.
ப்ளவுஸ் வந்து ஒர்க் ப்ளவுஸ் வந்திருக்கும். பேட்டர்ன் பாருங்கள் உங்களுக்கு, ப்ளஸ் ஒட்டியான மாதிரி வந்துடும். கலர்ஸ்லாம் ரொம்ப சூப்பர் சூப்பர் கலர்ஸ்லாம் வந்திருக்கு. நல்லா பியூட்டிஃபுல் கலர்ஸு. எல்லாம் ஆரம்ப விலை வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா, ஐநூறுரூவா அந்த ரேஞ்சிலேருந்து ஆரம்பிக்குது. அஸ் யூஸ்வல் நான் நிறையா நான் சொல்லியிருக்கேன் நான். இது லைட் வெயிட் மார்பிள் சேலை, இது ஷிஃபான் சேலை, இது எல்லாமே வந்து ஆரம்ப விலை நூற்றி அறுபத்தொம்பது ரூபா, உங்களுக்கு வந்து நூற்றி தொண்ணூறு, நூற்றி எண்பத்தொன்று அந்த ரேஞ்சில் கிடைக்கும் உங்களுக்கு. இது வந்து ஒரு ஒயிட் பேஸில் வந்து ஒர்க் சாரி. இது இது வந்து ஜரி ஃபுல்லாகவே, சரி ஃபுல்லாகவே ஜேரை ஃபுல்லாகவே ஜரி ஃபுல்லாகவே ஒயிட் பேஸு. பார்டர் வந்து மாறும் உங்களுக்கு, ரெட்டு அந்த மாதிரி மாறும் உங்களுக்கு. ஒர்க்கு இந்த மாதிரி உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து ஒர்க் ப்ளவுஸ் மாதிரி வந்துடும். அப்புறம் ஒர்க் ப்ளவுஸு கலர் சார்ட் நிறையா இருக்குது. இது நானூற்றி எழுபத்தஞ்சு ரூபா தான் வருது, ரொம்ப சீப் உங்களுக்கு. ஒரு டிசைன் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு டிசைனுக்கு ஒரு எட்டு பீஸ் அந்த மாதிரி வந்துடும், பேக்காக வந்துடும் உங்களுக்கு. பியூட்டிஃபுல் கலர்ஸு. இது எல்லாமே ஒரு showroom sarees, light weight linen sarees, ஒரு ஷோரூம் டிஷ்யூ சாரீஸ்ன்னு சொல்லுவாங்க ஆக்சுவலாக, டிஷ்யூ சாரீஸ். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பெரிய ஷோரூமில் ஏசி போட்ட ஷோரூம்லலாம் வச்சுருப்பாங்க, அந்த மாதிரி ஷோரூம் சாரீஸு எல்லாமே பியூட்டிஃபுல் கலெக்ஷன்ஸ் நிறையா வந்திருக்கு. எல்லாம் சாம்பிள்ஸாக நான் காமிச்சிக்கிட்டு இருக்கேன், அப்படியே வாங்க. இது வந்து கிரேப் சாரீஸு, டர்க்கி கிரேப். இதுக்கு எல்லாமே கிரேப் சாரீஸு இரநூத்தி அறுபத்தஞ்சு ரூபா வரும். கலர்ஸ் இருக்குது, எல்லாத்துலேயும் கலர்ஸ் இருக்குது உங்களுக்கு. இது அதே தான். இது வந்து நான் முதல்ல காமிச்சேன்ல பூனத்தில், இது மாதிரி ஷிஃபான், ஷிஃபானில் வந்து ஜாலர் வித்து ஸ்டோன் ஒர்க் அந்த மாதிரி வந்துடும். கலர்ஸ் நிறையா இருக்குது. லைட் வெயிட் சாரீஸ் எல்லாமே லைட் வெயிட் சாரீஸு, எல்லாம் ஒர்க் சாரீஸ் தான் உங்களுக்கு. த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் அந்த மாதிரி வரும் உங்களுக்கு. எல்லாமே ஒரு முந்நூறுவா ரேஞ்சில் வந்துடும் உங்களுக்கு. எல்லாம் பியூட்டிஃபுல் கலெக்ஷன்ஸு, சூப்பர் சூப்பராக வந்திருக்கு. ஆல்ரெடி இந்த வெளியில் காமிச்சேன், டிஸ்பிளேல காமிச்சிருந்தால அது ஃபுல் ஒர்க்கு. இது ஜரியில் வந்து உங்களுக்கு பார்டர் ஸ்டோன் ஒர்க் இருக்கும், அந்த மாதிரி உங்களுக்கு ஒர்க் வரும். இது கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குது பாருங்கள். ஃபுல் ஸ்டாக் வந்திருக்கு. பேல் உடைக்க வேண்டியது நிறைய இருக்குது, நிறைய கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. இந்த சாம்பிள் தான் காமிச்சிக்கிட்டு இருக்கேன். இது வந்து கிரேப் தான், டர்க்கி ஃபேடிங் கிரேப், மதுரை மல்லி அப்படிங்கிற பேரில் வந்திருக்கு. நல்லா பியூட்டிஃபுல்லாக இருக்கும், பட்டர் மாதிரி இருக்கும் உங்களுக்கு. நல்லா அந்த ஷைனிங்னா பத்து வருஷம் ஆனால் கூட போகாது, அந்த மாதிரி ஒரு கலெக்ஷன்ஸு. இது எல்லாமே tissue sarees, light weight cotton tissue sarees. நல்லா ஜாலர் வச்சு வெயிட்டே இருக்காது பாருங்க. நல்லா கலர்ஸ்லாம் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. தீபாவளிக்கான கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்திருக்கு, பியூட்டிஃபுல் கலர்ஸ். இது எல்லாமே ஒர்க் சாரீஸ். இது நிறையா வந்திருக்கு. பட் இருந்தாலும் மக்கள் மத்தியில் எப்பயுமே இது ஒரு வரவேற்பு இருக்குது. விசிறி மடிப்பு சாரின்னு சொல்லுவாங்க. விசிறி மடிப்பில் ஃபுல் ஸ்டோர் சிரோஸ்கின்னா ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க். இது ஐநூற்றம்பது ரூபா. இல்லை பெரிய கடையில் வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாயிரரூவா போடுவாங்க அதெல்லாம். இந்த சேரீயெல்லாம் வந்து thousand five hundred two thousand. இங்கே உங்களுக்கு ஃபைவ் ஃபிஃப்டிக்கு கலெக்ஷன்ஸ் பாருங்கள். ஒரு பத்து கலர்ஸ் வரும் உங்களுக்கு. எல்லாமே பியூட்டிஃபுல் கலர்ஸ்.
ஃபுல்லாக பிரித்து காமிக்க நேரம் இல்லை, சாம்பிள்ஸ் தான் காமிக்கிறேன். கலை தீபாவளிக்கு க கடைக்கு வந்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் பார்த்துருக்கலாம். வாங்க அப்படியே போய்கிட்டே இருக்கலாம். இந்தாங்க, இது ஒரு ஃபேன்சி தான், டிஜிட்டல் டிஜிட்டல் ஃபேன்சி, சாஃப்ட் சில்க்குன்னு சொல்கிறாங்களே, இந்த சாஃப்ட் சில்கில் வந்து டிஜிட்டல், இந்த மாதிரி டிஜிட்டல் டிசைன்ஸ் போட்டு ஃபுல் ஒர்க்கு. கலர் சார்ட்லாம் நிறைய இருக்குது. கலர்லாம் பாருங்க, சூப்பர் கலர் கலர்ஸ், இல்லை லாவெண்டர் கலர்ஸு, சாண்டல் பேஸு, அந்த மாதிரி கலர்ஸ்லாம் இருக்குது உங்களுக்கு. இது வந்து லினன் சாரீஸு. இது பட்டையை கிளப்பி போய்க்கிருக்கு இப்போ. லைட் வெயிட் லினன் சாரீஸ் நல்ல ரெஸ்பான்ஸு. இந்த பூனத்துக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக இப்போ நிறைய பேர் வந்து இந்த சாரீஸ் விரும்புகிறாங்க. சாரீ வந்து ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்கும், ஹண்ட்ரட் பர்சன்ட் காட்டனு. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கீழே பார்டர் வச்சு அழகாக இருக்கும் உங்களுக்கு. கலர் சார்ட்லாம் சூப்பராக இருக்கும் பாருங்க. எல்லாம் பேக் நிறையா வந்திருக்கு, பேல் பேலாக வந்து போய்கிட்டு இருக்கு. Colour chart light and dark mix பண்ணிலாம் வருது உங்களுக்கு. இப்போ இது ட்ரெண்டிங் சாரீஸ் எல்லாமே இது ட்ரெண்டிங்கில் போய்கிட்டு இருக்கு. இது வந்து light weight georgette, light weight georgette sarees இரநூத்தி எண்பத்தி ஏழு ரூபா அந்த ரேஞ்ச் வரும் உங்களுக்கு. கலர்ஸ்லாம் பாருங்கள், நல்லா ஸ்டைப் டிசைன், அதிலே இன்னொரு டிசைன். இது வந்து இப்போ ஒரு பூ போட்ட டிசைன் அப்படின்னா இந்த மாதிரி டிசைன் அப்படின்னா இதுக்கு ஒரு நாலு சாரீஸ் அந்த மாதிரி வந்துடும், பேக்காக வந்துடும். நாலு பியூட்டிஃபுல் கலர்ஸ் அந்த மாதிரி வந்துடும் உங்களுக்கு. அதே மாதிரி இங்கே ஒரு ஸ்டாண்ட் சாரீஸ் இருக்குது பாருங்கள். இது இப்போ ட்ரெண்டிங்கில் போய்கிட்டு இருக்குது. இப்போ ஃபுல்லாகவே வந்து ஒர்க் சாரீஸ். அது எப்படின்னா georgette ஜாலரு வித் ஃபுல் ஒர்க்கு. ஒரு பீஸ் நான் பிரித்து காமிக்கிறேன். டிசைன்ஸ் இருக்குது உங்களுக்கு, இல்லை டிசைன்ஸ் இருக்குது உங்களுக்கு. கேட்லாக் பார்த்துங்க, இந்த மாதிரி இருக்கும். சில்வர் ஃபுல்லாகவே சில்வர் ஒர்க். கலர்ஸ்லாம் பாருங்கள், ஒரு ஆறு கலரு, ஆறுமே வந்து எந்த கலருமே ரிஜெக்ட் பண்ண முடியாது. அந்தளவுக்கு ஒரு beautiful colours with ஜாலரு, ஸ்டோன் ஒர்க்கு எல்லாமே சூப்பராக வந்திருக்குது. சாரீ கலெக்ஷன்ஸில் இன்னும் நிறைய இருக்குது, நான் அப்படியே காமிச்சிக்கிட்டே இருக்கேன். இது வந்து ஒரு லினன் பேஸில் சாரீஸ் தான் உங்களுக்கு, டிஜிட்டல் சாரீஸ் எல்லாமே. கலர் சார்ட்லாம் பாருங்கள், ரொம்ப சூப்பராக வந்துருக்கு பாருங்க. Light weight tissue linen digital sarees எல்லாமே ஒரு four hundred, four fifty, five hundred அந்த ரேஞ்சில் ஒரு நாலஞ்சு ரேஞ்சில் வரும் உங்களுக்கு. ப்ளவுஸு அப்படியே வாங்க. இது வந்து கலாம்கரி டிஜிட்டல் ப்ளவுஸ் எல்லாமே cotton, hundred percent pure cotton. நாங்கள் ஃபேப்ரிக் சொந்தமாக ரெடி பண்ணி இந்த மாதிரி நல்லா செலக்ட், எந்த பீஸுமே ரிஜெக்ட் ஆகாது உங்களுக்கு. அந்தளவுக்கு ஒரு குவாலிட்டி ஃபேப்ரிக்கு, மில் ஃபேப்ரிக் எல்லாமே உங்களுக்கு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் ப்ளவுஸு ஒர்க் ப்ளவுஸும் நல்லா ரெஸ்பான்ஸு. இங்கே பாருங்கள், இந்த டிசைன் பேட்டர்ன் பார்த்துங்க. ஒரு பன்னெண்டு கலர் இந்த மாதிரி வந்துடும். இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தி ஒம்பது, நூற்றி எண்பத்தஞ்சு அந்த மாதிரிலாம் வரும். பவுச்சாக தான் எடுக்கணும். ஒன்று ரெண்டு நான் கொடுக்குறது கிடையாது. எல்லாமே ஒரு பவுச், பன்னெண்டு பீஸ் உள்ள பவுச் எடுத்துக்கலாம் நீங்கள் அந்த மாதிரி. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சாரீஸ், இது நைட்டிஸ். நைட்டிஸ் ஆரம்ப விலை வந்து நூற்றி இருபது ரூபாலேருந்து ஆரம்பிக்குது. காட்டன் நைட்டிஸு குவாலிட்டி பொறுத்து மாறும். நூற்றறுபது, நூற்றி எழுபத்தஞ்சு இருக்குது. இதெல்லாம் நாங்கள் சொந்தமாக ரெடி பண்ணுறது. Tie and dye material, tie and டைன்னு பத்திக்குன்னு சொல்லுவாங்க அந்த ஃபேப்ரிக்கு. ஒரு quality fabric, hundred percent pure cotton உங்களுக்கு. ஹண்ட்ரட் பர்சன்ட் பியூர் காட்டன், ஒரு பிராண்டடு லேபிள் அது மாதிரி வந்துடும் உங்களுக்கு. ப்ளஸ் வந்து நல்ல குவாலிட்டியான ஜிப்பு, எல்லாமே ஒரு குவாலிட்டியான ஜிப்பு உங்களுக்கு வந்துடும். ஓவர்லாக் நைட்டியோட வந்து ஸ்பெஷல் எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் ஓவர்லாக்கு. பாக்கெட்ஸ் நல்ல குவாலிட்டி பாக்கெட்ஸ், நல்லா கா கை பாருங்கள் அவ்வளோ தூரத்துக்கு போகுது. நல்லா ஃபேப்ரிக்லாம் எல்லாமே குவாலிட்டியான ஃபேப்ரிக் எல்லாமே hundred percent Vardhman mill made batik nighties. இரநூத்தி இருபத்தஞ்சு ரூபா ஒரு பீஸ் ரேட்டு. ஒரு கட்டுக்கு அஞ்சு பீஸ் வரும். இதில் ஜிப்பு, எலாஸ்டிக்கு, டைட்டானிக்கு அது மாதிரி வரும். த்ரீ எக்ஸ்எலுக்கு தனி ரேட்டு வரும். ஆரம்ப விலை வந்து நூற்றி இருபது. இந்த ரூபி மிஸ் இந்தியாங்கிற பிராண்ட் வந்து டூ டுவெண்ட்டி ஃபைவ் வரும். வாங்க அந்த சைடு வந்து டாப்ஸ் கலெக்ஷன்லாம் போய் பார்ப்போம். வாங்க போய் பார்ப்போம். இப்போ கொஞ்சம் சாரீஸ் இன்னும் கொஞ்சம் இருக்குது, உள்ளே பார்த்துக்கலாம். இது வந்து ஜார்ஜெட், ஜார்ஜெட் சாஃப்ட் பூனத்துலேயே வந்து கீழே பார்டர் வச்ச மாதிரி நல்லாயிருக்கும். குவாலிட்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். பட்டர் மாதிரி இருக்கும். அந்த மாதிரி குவாலிட்டி. டிசைன்ஸ் நல்லா இருக்குது பாருங்கள். டிசைன் சார்ட்லாம் நிறைய இருக்குது உங்களுக்கு. ப்ளூ பெலுங்கிற ஐட்டம் எல்லாத்தையும் பிரித்து காமிக்க நேரம் இல்லை, சாம்பிள்ஸ் தான் காமிக்கிறேன். ஆல்ரெடி இந்த டிஜிட்டல் சாரீஸ் நான் காமிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். அது இது அப்புறம் ஆல்ரெடி டர்க்கின்னு நான் சொல்லியிருப்பேன். டர்க்கி ஃபேடிங், அதாவது கிரேப் சில்க்குன்னு சொல்லுவாங்க. அதில் வந்து ஃபுல்லாகவே வந்து வந்து பார்த்திங்கன்னா ஒர்க்கு, ஸ்டோன் ஒர்க்கு சுற்றி டாலர் வச்சுருக்கு. ரொம்ப சூப்பராக போய்கிட்டு இருக்கு. இது எல்லாமே தீபாவளி ஃபேன்சி சாரீஸ் தான். நேற்று தான் பண்டில் வந்துச்சு. கேட்லாக்ஸை பாருங்கள். எல்லாம் ட்ரெண்டிங் சாரீஸ் தான் சார். நம்ம கடையில் எல்லாமே உள்ள ட்ரெ சாரீஸ் எல்லாமே ட்ரெண்டிங் சாரீஸ் தான் உங்களுக்கு. இதெல்லாம் ப்ரைஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா thousand two hundred, thousand three hundred அந்த மாதிரி வரும். ஷோரூம்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய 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 கடையில் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா, மூவாயிரம் அந்த ரேஞ்சில் வைப்பாங்க. ஓகே, வாங்க நான் அப்படியே உங்கள் டாப்ஸ் கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் பார்த்துடலாம். ஏன்னா சாரீஸே ஃபுல்லாக பார்த்துக்கிட்டு இருந்தால் சே இதுக்கு பண்ணுறதில்ல. இப்போ இதெல்லாம் வந்து சுடிதார் செட்டு. இது முந்நூற்றி எண்பத்தஞ்சு ரூபா வித் லைனிங்கோட. லைன் ஒரு சு சுடிதார் செட்டு நீ தையக்குள்ளேயே எனக்கு முந்நூறுரூவா முந்நூற்றம்பது ரூபா வருது. இன்னைக்கு churidar set with lining, hundred percent cotton உங்களுக்கு.
லைனிங்கோட லைனிங்கோட ஒரு கம்ப்ளீட் செட்டு, ஒரு சுடிதாரு, ஒரு pant, Patiala pant, shawl. Sizes வந்து X L, double X L, three X L வரைக்கும் கிடைக்கும். த்ரீ எக்ஸ்எல் வந்து தொண்ணூ முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா, இருபது ரூபா கூட வரும் உங்களுக்கு. அந்த மாதிரி டாப்ஸ் கலெக்ஷன்ஸ்லாம் பாருங்கள். டாப்ஸ்லாம் நிறையா வந்திருக்கு. இது பாப்கார்ன் டாப்ஸ் நான் ஆல்ரெடி காமிச்சிருப்பேன். தொண்ணூத்தொம்பது ரூபா, நூறுரூவாலேருந்து ஆரம்பிக்குது. நூற்றி இருபத்தஞ்சி, நூற்றி முப்பத்தஞ்சு அந்த மாதிரி எல்லா ரேஞ்சிலையும் கிடைக்கும். இது அம்பர்லா, இது வந்து பாப்கார்ன்லேயே வந்து சைடு ஓப்பனு, அது மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஃபுல்லாகவே டாப்ஸ் கலெக்ஷன்ஸ் தான் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹெவி ராயன், ஹெவி ராயனில் அம்பர்லா டைப், ஹெவி ராயனில் umbrella type, full and full சூப்பராக இருக்குது. ஹெவி குவாலிட்டி ஃபேப்ரிக்கு. இந்த எம்ப்ராய்டரி செஸ்ட்டில் உள்ள எம்ப்ராய்டரிக்கு அப்படியே கையிலே உங்களுக்கு டிசைன் பேட்டர்ன் வந்துடும். இந்த மாதிரி கைக்கு சீக்வன்ஸ் பேட்டர்ன் மாதிரி வந்துருக்கும் உங்களுக்கு. கலர் சார்ட்லாம் பாருங்கள். இதில் ஒரு காம்போ பேக். இது எப்படின்னா உங்களுக்கு M L X L double X L அந்த மாதிரி வந்துடும். M to double X L, M L X L அந்த மாதிரி வந்துடும். ஃப்ரண்ட்டில் எம்ப்ராய்டரி வச்சு கலர்ஸ்லாம் நிறையா இருக்குது பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு இருபதுலேருந்து ஒரு முப்பது கலர்ஸ் அந்த மாதிரி வந்துடும். கலர் சார்ட்டு இந்த ரெட்டுன்னா ரெட்டில் வந்து நாலு பீஸ் வந்துடும். க்ரீன்லாம் க்ரீனில் ஒரு நாலு பீஸ் வந்துடும். இது ஒரு சாம்பிள்ஸு. சைஸஸ் வந்து த்ரீ எக்ஸ்எல் ஃபோர் எக்ஸ்எல் வரைக்கும் வந்துருக்கு. இது அந்த மாதிரி பேட்டர்ன் தான். இது வந்து சைடு ஓப்பன், இது சைடு ஓப்பனில் இருக்குது உங்களுக்கு. கலர்ஸ் நிறையா இருக்குது உங்களுக்கு. டாப்ஸ்லாம் நிறையா காமிக்க முடியாது. இங்கே உள்ள ஐட்டம் எல்லாமே எல்லாமே பேண்ட்டு பிட்டு, லெகின்ஸு. லெகின்ஸ் வந்து எழுபத்தஞ்சு ரூபா தான். நம்மளோட சொந்த தயாரிப்பு எழுபத்தஞ்சு ரூபா, எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல். ஆமாம். இது அடுத்து இது வந்து ஒரு டூ வே குவாலிட்டி. இது ஃபோர் வேல வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது ஒரு ஃபோர் வே குவாலிட்டி வந்து நூற்றி நாற்பத்தொம்பது ரூபா. கலர்ஸ் நிறையா இருக்குது. கொஞ்சம் பார்த்துட்டோம். இப்போ இது இங்கே வந்திருக்கிறது எல்லாமே ஷர்ட் பிட்டு அந்த மாதிரி வந்திருக்கு. நம்ம காமிச்சிடுறேன் எல்லாமே. ஏன்னா தீபாவளிக்கு கிஃப்ட் கொடுக்காண்டி எடுப்பாங்க நிறையா பேர். ஷர்ட் பெட் ஷர்ட் பெட்லாம் தொண்ணூத்தொம்பது ரூபா, நூறுரூவாலேருந்து ஆரம்பிக்குது உங்களுக்கு. அது செக்குடு ஒரு பாக்ஸுக்கு வந்து பதினஞ்சுலேருந்து இருபது பீஸ் அந்த மாதிரி வந்துடும். இந்த மாதிரி வந்துடும். இது வந்து ஃபுல்லாகவே ஷால்வை எல்லாமே பொன்னாடை கலெக்ஷன்ஸ் எல்லாமே. பொன்னாடே எங்களுக்கு பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு ரூபாயில் இந்த பொன்னாடை ஆரம்பிக்குது. ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ் இந்த ஸ்டார்டிங் ப்ரைஸு. கிட்டத்தட்ட ஒரு four hundred five hundred rupees வரைக்கும் கலெக்ஷன்ஸ் இருக்குது, பொன்னாடை கலெக்ஷன்ஸு. நீங்கள் அதை பார்த்துக்குங்க. ஸ்க்ரீன் ஸ்க்ரீன் இருக்குது, நைன் கலர்ஸ் வரும். இது வந்து டோர் டோரு விண்டோவுக்குனா சைஸ் சின்னதாக வரும். கலர் வந்து ஒரு ஒம்பது கலர் வந்துடும் உங்களுக்கு. அடுத்து வந்து டாப்ஸ் கலெக்ஷனில் கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் போய் பார்த்தோம் வாங்க. ஓகே, இப்போ டாப் செக்ஷனில் வந்து இப்போ என்னால் இன்னர்ஸ்லாம் வந்திருக்கு. இந்த இன்னர்ஸ்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா எல்லாமே ஒரு பிராண்டட் பிராண்டட் குவாலிட்டி இன்னர்ஸ் உங்களுக்கு எல்லாமே. பிரேசியர்ஸு எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எம்ஆர்பிலேருந்து ஒரு ஹோல்சேலுக்கு thirty thirty five percent less ஆகும் உங்களுக்கு. இது ஸ்போர்ட்ஸு. இது ஷோரூம்லாம் போய் பார்த்தீங்கன்னா வந்து முந்நூறுரூவா நானூறுரூவா விற்கும், அந்த மாதிரி விற்கும். இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தெட்டு ரூபா. பாக்ஸாக எடுத்திங்கன்னா ரேட் கம்மியாக வரும். இது இப்போ வந்து லேட்டஸ்ட்டாக நேற்று நைட் வந்துச்சு. சிக்கன் டாப்ஸ், சிக்கன் கறி டாப்ஸ் சொல்லுவாங்க. நல்ல heavy fabric, side open, full work, sequins எல்லாமே மிரர் ஒர்க் அது மாதிரி இருக்கும் உங்களுக்கு. இது நல்ல ட்ரெண்டிங்கில் போய்க்கிட்டு டாப்ஸ் தான் உங்களுக்கு. எல்லாம் வேலை நடந்துக்கிட்டு இருக்கும் உங்களுக்கு. இன்ஸ்கர்ட், இன்ஸ்கர்ட்டோட ஆரம்ப விலை பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஒம்பது ரூபாலேருந்து ஆரம்பிக்குது. கட்டுக்கு வந்து இருபத்தஞ்சு பீஸ் வரும். இந்த எம்ப்ராய்டரிலாம் நூற்றி இருபத்தஞ்சு, நூற்றி முப்பத்தஞ்சு, பாப்ளின் எல்லாமே கட்டு. நான் சொல்கிற எல்லாமே கட் ரேட் தான். சிங்கிள் பீஸ், ஒரு பீஸ், ரெண்டு பீஸ் எடுத்தீங்கன்னா ரேட் டிஃப்ரென்ஸ் வரும். இது ஒரு எல்லாமே பாப்ளின் கிளாத் தான் உங்களுக்கு. பாப்ளின் கிளாத்தில் எம்ப்ராய்டரி உங்களுக்கு. இது எல்லாமே பலாசோ பேண்ட்டு, ஸ்ட்ரைட் பேண்ட். இது உங்களுக்கு பாக்கெட் வந்துடும், உங்களுக்கு பாக்கெட் வச்சு வந்துடும். சைஸஸ் இருக்குது, கலர்ஸ் இருக்குது உங்களுக்கு. ஷால், இந்த ஷால்லாம் வந்து இருபத்தி நாலு ரூபா தான் ஷால். பத்து பீஸ் பவுச் வந்துடும் உங்களுக்கு. ஆரம்ப விலை இருபத்தி நாலு. இது மார்பிள் ஹெவி ஷால் நூற்றி இருபது ரூபா அந்த மாதிரி வரும். ஆரம்ப விலை நூ இருபத்தி நாலு ரூபா வந்துருக்கு. உங்களுக்கு வந்து கட்டாக எடுத்திங்கன்னா ரேட் கூட கம்மியாக வரும். இது ஆங்கிள் ஃபிட் நிறையா காமிச்சிருக்கோம் நம்ம. ஆங்கிள் ஃபிட் லெகின்ஸ் நல்ல ஒரு ஹெவி ஃபேப்ரிக் உங்களுக்கு. பாக்கெட் வச்சுருக்கோம். நல்ல ஒரு ஸ்டாண்ட்ஸ் லைக்ரா, நல்ல லைக்ரா உங்களுக்கு. இப்போ தவிர கிட்ஸுக்கான கலெக்ஷன் இருக்குது. த்ரீ பீஸ் செட்டு அந்த மாதிரிலாம் வந்துருக்கு. புதுசாக அந்த த்ரீ பீஸ் செட் காமிச்சிடுறேன். இது ஒரு த்ரீ பீஸ் கலெக்ஷன்ஸ்.
Umbrella umbrella full long umbrella உங்களுக்கு. பேண்ட் வந்து ஒரு ஸ்ட்ரைட் பேண்ட் வந்துடும். ஷால் அந்த மாதிரி ஷால் கலெக்ஷன் வந்துடும். சைஸஸ் வந்து எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் அது மாதிரி வந்துடும். பேக்காக வந்துடும் உங்களுக்கு. இப்போ எல்லாம் கலெக்ஷன். இப்போ வந்து லேடிஸ்க்கான ஐட்டம்லாம் நிறைய பார்த்துருக்கோம். இப்போ ஜென்ஸுக்கான ஐட்டத்தை வந்து இப்போ வந்து ரொம்ப ஷார்ட்டாக பார்க்க போகிறோம். நான் சொல்கிற விஷயந்தான், மறக்காமல் நாங்கள் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை எனபிள் பண்ணிங்கன்னா கலெக்ஷன்ஸ் அப்டேட் வந்துக்கிட்டே இருக்கும். நிறையா வந்து லேடிஸ்க்கான கலெக்ஷன்ஸ் தான் போட்டிருக்கோம். ஏன்னா ஜென்ஸுக்கு போடலன்னு கேட்குறாங்க. இப்போ வந்து இது எல்லாமே வந்து இங்கே கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து ஒயிட் ஷர்ட்ஸ் எல்லாமே எங்கள் சொந்த தயாரிப்பு. இதில் வந்து ஒரு மூணு ப்ராடக்ட் நாங்கள் ரெடி பண்ணுறோம். காட்டன் ஒரு ஐட்டம், இந்த மாதிரி காட்டன் ஒரு ஐட்டம். இது வந்து ஆஃப் ஃபுல் ரெண்டுமே கிடைக்கும் உங்களுக்கு. இது வந்து மினிஸ்டர் ஒயிட் மோனோ காட்டன் சொல்லுவாங்க, கட்சிக்காரங்களாம் போடுவாங்க. அந்த மாதிரி ஷர்ட்ஸு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும். அந்த ஃபோட்டோஸ்லாம் வெளியில் தெரியும் உங்களுக்கு, அந்த மாதிரி ஐட்டம் உங்களுக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா linen shirts, premium linen linen shirts. இந்த மூணு டைப்பான ஷர்ட்ஸ் நாங்கள் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். சைஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து முப்பத்தாறுலேருந்து நாற்பத்தி நாலு நாற்பத்தாறு சைஸ் வரைக்கும் உங்களுக்கு எப்பயுமே கிடைக்கும். உங்களுக்கு எவ்வளோ வேணாலும் ஸ்டாக் வாங்கிக்கலாம். உங்களுக்கு ரேட் வேணுன்னா கண்டிப்பாக எங்களுக்கு கால் பண்ணுங்கள், என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அப்புறம் வந்து இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து கேஷுவல் ஷர்ட்ஸ் இங்கே எல்லாம் எல்லாமே வச்சுருக்கு. எல்லாமே கேஷுவல் ஷர்ட்ஸ் எவ்வளோ இருக்குது பாருங்கள். இந்த லைன் ஃபுல்லாகவே வந்து டூ ஃபிஃப்டி ஷர்ட்ஸ் எல்லாமே இரநூத்தம்பது ரூபா, இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபா, முந்நூறுரூவா, முந்நூற்றம்பது ரூபா ரேஞ்சு. எல்லாமே லேட்டஸ்ட் கலெக்ஷன்ஸ் தான். செக்குடு, பிரிண்ட்டு எல்லாமே. சைஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு சைஸஸ் வரும். M L X L double X L அந்த மாதிரி ஒரு நாலு சைஸஸ் வரும். ஒரு பீஸ் நான் பிரித்து காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், குவாலிட்டி பாருங்கள், சூப்பராக இருக்கும். குவாலிட்டிலாம் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது ரூபாய்க்கு வந்து ஒரு ஷர்ட் நாங்கள் கொடுக்குறோம். வேறு எங்கேயுமே கிடைக்காது உங்களுக்கு. ஒரு ஷர்ட்டை நீங்கள் தைக்கிறதுக்கு இரநூத்தம்பது ரூபா கூலி உங்களுக்கு. சைஸஸ் வந்து M L X L double X L கிடைக்கும். எல்லாமே உங்களுக்கு செட் வைஸாக தான் கிடைக்கும். சிங்கிள் பீஸ் இந்த ரேட்டு கிடைக்காது. சிங்கிள் பீஸ் வேணும்னா ரேட்டு வந்து ரிவைஸ் ஆகும். இது பிளைன் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது கலர்ஸ் வரும் எல்லாமே உங்களுக்கு. பிளைன் கலர்ஸும் ஒரு பீஸ் சாம்பிள் தான் காமிக்க, இல்லைன்னு அது மாதிரிலாம் கிடைக்கும் உங்களுக்கு. குவாலிட்டிலாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் பியூர் காட்டன். இது உங்களுக்கு வந்து ஆக்ஸ்ஃபோர்ட் மில்லு, லினன் அந்த மாதிரி டைப்பில் வந்துடும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிரிண்டட் பிரிண்டட் ஷர்ட்ஸ். இது எல்லாமே பிரிண்டட் ஷர்ட்ஸ் தான். இது எல்லாமே பிரிண்டட் தான். பிரிண்டடு, ஜூட்டு அது மாதிரி உங்களுக்கு கிடைக்கும் உங்களுக்கு. கலர்ஸ் நிறைய இருக்குது. நேராக எங்கள் கடைக்கு வந்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன் இருக்குது. கடை வந்து நம்பர் ஏழு சிங்காரத்தோப்பு, திருச்சி எட்டு.
அட்ரஸ் அந்த அட்ரஸில் கிடைக்கும். இந்த பாருங்கள், ஒரு சைஸ் பாருங்கள். உங்களுக்கு எக்ஸலுக்கு சைஸே வந்து ஒரு ஒரு பிராண்டட் சைஸ் அந்த மாதிரி கிடைக்கும் உங்களுக்கு. இது எல்லாமே பிளைன் கலர்ஸு, எல்லாத்தையும் பிரித்து காமிக்கிற நேரம் இல்லை. ஒவ்வொரு கலருக்கும் வந்து ஒரு பத்து பத்து கட்டு கூட கிடைக்கும். குரூப் ஷர்ட்ஸ் கூட கிடைக்கும் உங்களுக்கு. குரூப் ஷர்ட்ஸ் வேணுன்னா கூட நீங்கள் ஒரே கலர்லேயே கூட நீங்கள் வந்தீங்கன்னா நாற்பது ஷர்ட் ஐம்பது ஷர்ட் அது மாதிரி கிடைக்கும் உங்களுக்கு. இது எல்லாமே ஷர்ட்ஸ். இது மேலே உள்ளலாம் ஜூட் ஷர்ட்ஸு. இந்த சைடு வந்தீங்கன்னா ஃபார்மல்ஸ். இது எல்லாம் எங்களோட ஓன் தயாரிப்பு தான். டிஎன்ஜேன்னு ஒரு ப்ராடக்ட்டை தயார் பண்ணுறோம். எல்லாம் ஃபார்மல்ஸ், ஹாஃப் ஸ்லீவ் கலர் சார்ட்லாம் அருமையாக இருக்கும் உங்களுக்கு. கலர்ஸ் வந்து ஒரு நாற்பதுலேருந்து ஐம்பது கலர் கிடைக்கும் உங்களுக்கு. சைஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் பியூர் காட்டன். இது பார்த்தீங்கன்னா குவாலிட்டிலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஹண்ட்ரட் பர்சன்ட் பியூர் காட்டன். முந்நூற்றி முப்பது ரூபா முந்நூற்றம்பது ரூபா ரேஞ்ச் உங்களுக்கு. எம்ஆர்பி வந்து எட்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா வரும் எல்லாருமே. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து இது வந்து ஜோடி ஷர்ட். இது வந்து ஜோடி ஷர்ட். இப்போ கல்யாணம், விசேஷம், காது குத்து அந்த மாதிரி எல்லா திருவிழாக்கள் எல்லாத்துக்குமே வந்து வேஷ்டி ஷர்ட்டை ஜோடியாக கேட்குறாங்க. அது வந்து இதே மாதிரி கிடைக்கும் உங்களுக்கு. செட்டாகவே வந்து உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் பியூர் காட்டன் கிடைக்கும். ஒரே இதில் குரூப்லேயும் கிடைக்கும். நம்ம மெட்டீரியல் வச்சுருக்கோம், உங்களுக்கு குரூப் ஷர்ட்ஸும் உங்களுக்கு இதே மாதிரி கிடைக்கும். கலர் சார்ட்லாம் நிறையா இருக்குது. சும்மா சாம்பிள்ஸ் தான் காமிக்கிறேன். கலர் சார்ட்லாம் ரொம்ப அருமையாக இருக்கும். சாம்பிள்ஸ் தான் காமிக்கிறேன். சைஸஸ் வந்து முப்பத்தி ஆறுலேருந்து நாற்பத்தி நாலு, நாற்பத்தி ஆறு கஸ்டமைஸ்டு சைஸ் கூட உங்களுக்கு கிடைக்கும் உங்களுக்கு. அப்புறம் இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா வாங்க, இந்த ஷர்ட்ஸ் இது எல்லாமே பாக்ஸ் ஷர்ட்ஸ் தான். இரநூத்தி பத்தொம்பது ரூபாய்க்கு உங்களுக்கு பாக்ஸ் ஷர்ட்ஸ் கிடைக்குது. இப்படி வாங்க, இந்த ஷர்ட் வந்து இரநூத்தி பத்தொம்பது ரூபா தான். இரநூத்தி பத்தொம்பது ரூபாய்க்கு உங்களுக்கு பாக்ஸ் ஷர்ட்ஸ் கிடைக்குது உங்களுக்கு. சைஸஸ் வந்து எம்எல் எக்ஸ்எல். நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. செக்குடு, ப்ளைனு, பிரிண்ட்டு அந்த மாதிரி எல்லா ரேட்லேயும் உங்களுக்கு கிடைக்கும். சாம்பிள்ஸ் காமிக்கிறேன். இது எல்லாமே நம்ம கலெக்ஷன்ஸ் இங்கே வச்சுருக்கோம். தீபாவளிக்காண்டி கலெக்ஷன்ஸ் எல்லாமே வச்சுருக்கோம் நம்ம. இன்னும் கலெக்ஷன்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது. கீழே வந்து பண்டல் பிரித்து ரேட் உடச்சிக்கிட்டே இருக்காங்க நம்ம. இந்த சைடு வாங்க, இது எல்லாமே ஃபார்மல்ஸ் தான். ஃபார்மல்ஸோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே முப்பத்தாறு, முப்பத்தெட்டு, நாற்பது, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி நாலு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது. இது பாக்ஸ் ஷர்ட்ஸ். இது வந்து ஷர்ட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா சேட்டின் கிளாத். இது சேட்டின் கிளாத்தில் ஒரு பாக்ஸுக்கு ஆறு பீஸ் வந்துடும் உங்களுக்கு. லைட் அண்ட் டார்க் வந்துடும் உங்களுக்கு. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா, இரநூத்தி எட்டு ரூபாய்க்கு இந்த ஷர்ட் கிடைக்கும். நல்ல ஒரு கம்பெனி ஷர்ட்டு, ஒரு பிராண்டட் ஷர்ட்டு.
உங்களுக்கு வந்து நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா, இரநூத்தி எட்டு ரூபா அந்த மாதிரி சைஸ் வரும். சைஸஸ் வந்து M L X L double X L அந்த மாதிரி வரும். இது மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது. எங்கள் கடைக்கு நேரடியாக வாங்க, கலெக்ஷன்ஸ் அள்ளிட்டு போங்க. பேண்ட்டுக்கும் தனியாக ஒரு இடத்துல இருக்குது, அதையும் நான் காமிக்கிறேன். டைம் இருந்துச்சு நான் காமிக்கிறேன். இல்லைன்னா பேண்ட்டுக்கு பெரிய பெரிய லெவலில் எக்ஸ்ப்ளனேஷன் தேவையில்லை. ஷர்ட்ஸ் கலெக்ஷன்ஸ் தான் அதிகமாக எதிர்பார்ப்பாங்க. நம்ம கடை வந்து நம்பர் ஏழு சிங்காரத்தோப்பு, திருச்சி எட்டு. சிங்காரத்தோப்புலேருந்து இறங்கி வந்தீங்கன்னா அகமதுன்னு ஒரு கடை இருக்கும். அகமது பிரதர்ஸ்னு பெரிய ஜவுளி. அந்த கடையிலேருந்து ஒரு பதினாறு கடை தள்ளி ஆண்கள் பெண்கள் இம்ப்ரெஷன் ஹோல்சேல் ஷாப் இருக்கும். நான் சொல்கிற விஷயம் வந்து என்னென்னா, மறக்காமல் எங்கள் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.